சோனியில் எக்ஸ்பீரியாவில் ஃபைன் ஒரு மாடலுங்க. ஒரு சூப்பர் சக்ஸஸ் ஆன மாடல்னு சொல்லுவேன் இந்த மாடலு. ஏன்னா வந்து இது ஒரு சூப்பரான ஃபோன். ஸ்னாப் டிராகன் 855 சிப்செட்டோட வருங்க இது ஃபோன். நம்ம வந்து இந்த வாட்டி வெறும் 6500 ரூபாலேருந்து starting 5G models, unused phone, புத்தம் புது கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டாக போயிருக்கிற கூகுளில் பிக்சல் ஃபோன்ஸு எல்லாமே வந்து இந்த வாட்டி தர ரேட் ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் ட்ராப் பண்ணி சூப்பரான ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. வோல்ட் சப்போர்ட்டோட சோனி ஃபோன் நீங்கள் வாங்க நினச்சிங்கன்னா இந்த மாடல் மட்டும்தான் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஆப்ஷன் இருக்குது. எக்ஸ்பீரியாவில் 10 Mark 4 ஒரு சூப்பரான கண்டிஷனில் கொடுக்குறோம். மூணு கலர் நம்ம ஸ்டாக் இருக்குது. இது வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் நம்ம ரெட்மி நோட் 14 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு ஃபோன். இது வந்து கம்ப்ளீட் 1 இயர் வாரண்டியோட வருங்க. எதுவுமே அன்டச்சு ஃபோன் பாருங்க. 8 GB RAM, 256 GB அப்படி புத்த மோசம் மேலே ஸ்டிக்கர்லேருந்து எதுவுமே பிரிச்சிருக்காது. ரெட்மியில் நோட்டு ஜேஇ, நோட் 10 ஜேஇன்னு ஒரு மாடல் இருக்குது. இது வந்து 4 GB 64 GB தான். இது வந்து 4 GB RAM 64 GB variant. இதுவும் புத்த புது கண்டிஷன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஸ்னாப் டிராகன் 8 Gen 2ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் வரும். பிளாக்கு, க்ரீனு, இந்த ஒயிட்டு, இந்த rose colour, rose gold colour, நாலு கலர் ஸ்டாக் இருக்கு. சாம்சங்கில் S23 5G, one ப்ளஸில் 13R unused phone. Snapdragon 8 Gen 3ல 16 GB RAM வேணும், 512 GB Rome வேணும், ஸ்னாப் டிராகன் 8 Gen 3 வேணும், எல்லாமே டோட்டலாக வேணும்னா இந்த பட்ஜெட்டில் இந்த ஃபோன் மட்டும் தான். Hi, hello friends, welcome back to new video Get Mobiles. Last video போட்டிருந்தோம், நிறைய பேர் சப்போர்ட் பண்ணீங்க, நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணீங்க. இந்த மந்த் ஸ்டார்டிங் ஆஃபராக நிறைய எக்கச்சக்கமான மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். Light used phone, demo used, unused phone, light அந்த மாதிரி எல்லா வித கேட்டகரியிலும் நம்மள்ட்ட எல்லா மாடல்ஸும் இருக்கும். இந்த வாட்டி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த வாட்டி வெறும் 6500 ரூபாலேருந்து starting 5G models, unused phone, புத்தம் புது கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி 6500லேருந்து 1 லட்சம் வரைக்கும் நம்மளோட ஸ்டாக்ஸ் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறப்ப தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா வந்து நம்மளோட ஃபோன்ஸோட வீடியோஸ் வித் கண்டிஷனோட ப்ரைஸிங்கோட தெளிவான வீடியோஸ் வீக்லி வீக்லி நம்ம போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் ஃபோன் வாங்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் 9th ஸ்ட்ரீட்டில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, வர்ற கஷ்டமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக நம்ம free courier all over Tamil Nadu நம்ம வந்து ஃப்ரீ கொரியர் பண்ணிருக்கோம். நம்ம ஆல் ஓவர் இந்தியாவை நம்ம கொரியர் பண்ணிருக்கோம். நீங்கள் தாராளமாக நீங்கள் ஒரு நம்பர் கீழே கொடுக்கும், நம்மளோட நம்பர் அதான் நம்ம ஜிபே நம்பர், நம்ம கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து அந்த நம்பர் தான். நீங்கள் அதில் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் அமௌண்ட் அமுச்சு விட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நம்ம வந்து பக்காவாக ப்ராப்பராக வந்து உங்களுக்கு நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தோம், பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஒரு சூப்பரான gift கொடுக்குறோன்னு. அந்த வின்னர் யாருன்னு இந்த வீடியோ கடைசியில் பார்க்கலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட டெய்லி அப்டேட்ஸ், நம்மளோட என்னென்ன ஃபோன்ஸ் வருதுன்னு டெய்லி அப்டேட் கொடுத்தீங்கன்னா GET MOBILES COIMBATORE கீழே கொடுக்குறோம் இன்ஸ்டாகிராம் ஐடி. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சு நம்மளோட என்னென்ன ஃபோன்ஸ் வருதோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து அப்டேட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்ம ஷாப்பில் வந்து இஎம்ஐ இருக்கான்னு. நம்ம ஷாப்பில் இஎம்ஐ கிடையாது. கிரெடிட் கார்டு இருந்தால் நீங்கள் இஎம்ஐ பண்ணிக்கலாம், நம்ம கன்வெர்ட் பண்ணி தந்துடுவோம். இல்லை பஜாஜ் இஎம்ஐ, அந்த ஐடிஎஃப்சி அந்த மாதிரி எந்த இஎம்ஐ கிடையாது. அது போயிட்டு நிறைய பேர் கால்ஸ் பண்ணுறீங்க. நம்ம ஷாப்பில் வந்து ப்ரைஸிங் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் அமௌண்ட் ரெடி பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் சூப்பரான பெஸ்ட்டு கமெண்ட் யார் போடுறீங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரெண்டு பேர் சூஸ் பண்ணி கொடுக்கும். நம்மள்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ண நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களோட ஹானஸ்டான கமெண்ட்ஸ் போடுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மள்ட்ட வாங்குறதுக்கு வேண்டி வெயிட்டிங் இருக்காங்க. இவங்க ட்ரஸ்டபுளாக இல்லையான்னு தெரியிருக்கு. உங்களோட கமெண்ட்ஸ் வாங்கினவங்க உங்களோட கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கவங்க நம்மள்ட்ட முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணாத நிறைய பேர் பார்க்காங்க ஃப்யூச்சரில் வாங்கணும்னு சொல்லி உங்களோட கோரிக்கையை வந்து மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் வந்து நம்மளோட வீடியோஸ் கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட ஹானஸ்டான கமெண்ட் போடுங்க. எதுவாக இருந்தாலும் மறக்காம போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளவே என்னென்ன மாடல் என்னென்ன ப்ரைஸிங்னு தெளிவாக பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் என்ன பார்த்தீங்கன்னா ரெட்மியோட நோட் 10T. 10T வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 GB RAM 64 GBயில் ஒரு சூப்பரான 5G device, full box கிட்டோட உங்களுக்கு unused phone, neat and clean condition எப்படி இருக்கு பாருங்க. தெளிவான ஒரு கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 7500, 7500 ரூபாய்க்கு 4 GB RAM 64 GBயில் உங்களுக்கு நோட்டு 10T வரும். அதே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட்டு ஜேஇ, நோட் 10 ஜேஇன்னு ஒரு மாடல் இருக்குது. இது வந்து 4 GB 64 GB தான். ஆனால் இந்த மாடலுக்கு பாக்ஸ் வந்து 10Tயோட பாக்ஸ் தான் இருக்குது. ஆனால் மாடல் வந்து வேறு வேறு. இது வந்து நோட் ஜேஇ 5G, இது வந்து 4 GB RAM 64 GB variant. இதுவும் புத்த புது கண்டிஷனில் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான கண்டிஷனில் வந்து இந்த அன்யூஸ்ட் ஃபோன் பிராண்ட் நியூ கண்டிஷனில் 4 GB RAM 64 GB RAM, ஒரு சூப்பரான ப்ரைஸ் வெறும் 7500 ரூபா, 7500 ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான 5G model இது. இது வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரெட்மியில் 5000 mAh battery, எல்லா வித ஆப்ஷனோட வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் பட்ஜெட்டில் வந்து அக்கோஸில் வந்து உங்களுக்கு ஷார்ப் அக்கோஸ் பேசியோ ஆக்டிவ்னு ஒரு மாடல் இது. இது வந்து ஸ்னாப் டிராகன் 695 சிப்செட், ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மாடலில் வர்ற சிப்செட் இது. ஏன்னா 5G chipset இது. ஒரு சூப்பரான ஃபோன் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்டான ஃபோன்னே சொல்லலாம் பாருங்கள். இதுக்கு வந்து இது மூணு வந்து செப்பரேட்டாக பட்டன் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான வந்து வெரைட்டியான ஃபோனு இது. நம்ம ஸ்னாப் டிராகன் 695 ப்ளஸில் ஒரு அன்யூஸ்ட் ஃபோன், புத்தம்புது கண்டிஷனில் 4 GB 64 GB வெறும் 6500, வெறும் 6500 ரூபாய்க்கு இந்த அக்கோஸ் ஷார்ப் ஷார்ப் அக்வாஸ் பேசியம் ஆக்டிவ்ங்கிற மாடல் நம்ம ஒரு 6500 ரூபாய்க்கு வந்து இது வந்து 5G model. இது வெறும் 6500 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். இது நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணி வைக்கல. இவ்வளோ கம்மி ப்ரைஸில் ஸ்னாப் ட்ராகன் 690 ப்ராசரில் இவ்வளோ புத்தம் புது கண்டிஷன் உங்களுக்கு எந்த பிராண்டில் எந்த மாடலும் கிடைக்காது. இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஜியோமியில் 12T Pro full box கிட்டோட ஒரு புத்தம் புது கண்டிஷனில் ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் ட்ராப் பண்ணி கொடுக்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து 21,000 கொடுக்குறோம். இந்த மந்த் ஸ்டார்டிங் ஆஃபர் வந்து அதே ஃபோன் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 ரூபா, 19,000 ருபீஸ்க்கு இந்த Xiaomi 12T Pro 8 GB RAM 256 GB full box கிட்டோட 200 mega pixel கேமராவோட ஒரு செமையான ஃபோனுங்க இது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 19,000, 19,000க்கு இந்த ஜியோமியில் 12T Pro super AMOLED display வரும், 120 டிஸ்பிளே, செமையான ஃபோன், செமையான டிஸ்பிளேன்னு ஒரு கலக்கலான ஃபோனே சொல்லாங்க இந்த ஜியோமினா 12T Pro. இதெல்லாம் வந்து 80,000க்கு லான்ச் ஆன ஃபோன். அதே ஃபோன் தான் வந்து நம்ம வெறும் 19,000க்கு செம்ம ஆஃபர் ப்ரைஸில் யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸில் இந்த வாட்டி கொடுக்குறோம். அதுவும் சின்ன புள்ளி கூட இருக்காது, அப்படியே புத்தம் புது கண்டிஷனில் இந்த மாடல் நம்ம கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்போட லேட்டஸ்ட் மாடலான ஓப்போட ரெனோ 13. இது வந்து கம்ப்ளீட் 1 இயர் வாரண்டி. ஒரு வருஷம் நீங்கள் எப்போ எங்கிட்ட வாங்கி சிம் போடுறீங்களோ அன்னையிலேருந்து வாங்க உங்களுக்கு வாரண்டி ஸ்டார்ட் ஆகும். அது பாருங்க எப்படி இருக்குது கண்டிஷன், ஒரு புத்தம் புதுசாக வந்து ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம இந்த வாட்டி கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 24,000, 24,000க்கு இந்த ஓப்போல ரெனோ 13 வந்து பாருங்க. கிட்டு வந்து எதுவுமே பிரிச்சிருக்காது, அப்படியே புத்தம்புது கண்டிஷன். ஏன்னா வந்து 1 இயர் வாரண்டி வருங்க. இது எப்போ நீங்கள் சிம் கார்டு போடுறீங்க, ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் தான் ஓப்பன், மற்றபடி ஃபோன் வந்து புதுசு, எதுவுமே யூஸ் பண்ணல. ஓப்போ ரெனோ 13 அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோம் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் உங்களுக்கு வெறும் 24,000 ரூபா, 24,000 கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜியோமியோட 13 Pro 12 GB RAM 256 GB ரொம்ப சக்ஸஸான மாடல், ஸ்னாப் டிராகன் 8 Gen 2 ப்ராசஸரில் வரும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் அன்யூஸ்டு ஃபோன் புத்தம் புது கண்டிஷனில் வெறும் 31,000, 31,000க்கு இந்த ஜியோமி 13 Pro கொடுக்குறோங்க. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது, ஒரே ஒரு டிவைஸ் மாதிரி தான் இருக்குது. சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note 14 Pro, Redmi Note 14 Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு ஃபோன். இது வந்து கம்ப்ளீட் 1 இயர் வாரண்டியோட வருங்க. எதுவுமே அன்டச்சு ஃபோன் பாருங்க. 8 GB RAM 256 GB அப்படி புத்த மோசம் மேலே ஸ்டிக்கர்லேருந்து எதுவுமே பிரிச்சிருக்காது. நம்ம கை பிடிக்கிற அந்த அச்சு மட்டும் தான் இருக்கும். மற்றபடி ஃபோனு அப்படியே பளிங்கு கல் மாதிரி புத்தம் புதுசாக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,500, 17,500 ரூபாய்க்கு இந்த ரெட்மியில் நோட் 14 Pro ஒரு அன்யூஸ்டு ஃபோன் புத்தம் புது கண்டிஷனில் கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட்மியில் 9 லோவஸ்ட் பட்ஜெட்டில் வந்து ரெட்மியில் வந்து ஒரு சூப்பரான மாடல் 9ங்கிறது 4 GB RAM 120 GB RAM அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. வெறும் 5800 ரூபா, 5800 ருபீஸ்க்கு இந்த ரெட்மியில் 9 அன்யூஸ்டு ஃபோன் புத்தம் புதுசாக பிராண்ட் நியூ வந்து நம்ம ஷாப்பில் கொடுக்குறோங்க. இதுவும் நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெட்மிலே வந்து நோட் 9. நோட் 9 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 GB RAM, 64 GB RAM. இதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷன் பாருங்கள். அன்யூஸ்டு ஃபோன் புத்தம்புது கண்டிஷனில் வெறும் 6200 ரூபா, 6200 ருபீஸ்க்கு வந்து இந்த ரெட்மியில் நோட் 9 6 GB RAM 120 ஜிபியில் 48 மெகா பிக்சல் கேமராவோட ஒரு சூப்பரான டிவைஸ் சொல்லலாம். வெறும் 6200 ரூபாய்க்கு இந்த ரெட்மி நோட் 9 கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேல் மூடா ஃபோன். இது வந்து நிறைய பேர் எப்பவுமே என்கொயரி பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா இவ்வளோ சைஸில் வந்து ஒரு அட்டகாசமான கேமரா, ஒரு நீங்கள் ஒரு நியூ டிசைனில் வந்து ஒரு ஃபோன் யூஸ் பண்ணோம், ஒரு குட்டியாக ஒரு ஃபோன் யூஸ் பண்ணால் இந்த மாடல் வந்து உங்களுக்கு ஒரு வர்த்தான ஃபோன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா அதோட கேமரா அந்தளவு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஸ்னாப் ட்ராகன் 765 ப்ராசஸர் வரும். ஒரு 6 GB RAM 120 GB storage வரும். ஆக மொத்தம் டோட்டலி இது ஒரு சூப்பர் டிவைஸு. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு வந்து ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இந்த பால்மூடா ஃபோன் உங்களுக்கு அன்யூஸ்ட் ஃபோன் புத்த புது கண்டிஷன் கொடுக்குறோங்க. இதுவும் நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணுறாங்க, தாராளமாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சோனியில் எக்ஸ்பீரியாவில் 5னு ஒரு மாடலுங்க. ஒரு சூப்பர் சக்ஸஸ் ஆன மாடல்னு சொல்லுவேன் இந்த மாடலு. ஏன்னா அந்த அளவுக்கு டிஸ்பிளே கிளாரிட்டிலேருந்து எல்லாமே வந்து ஒரு தரமான மாடல் சொல்லுவேன் இந்த சோனி எக்ஸ்பீரியா 5. இது வந்து 6 GB RAM 64 GB variant, brand new கண்டிஷனில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட புத்தம் புதுசா. ஏன்னா வந்து இது ஒரு சூப்பரான ஃபோன். ஸ்னாப் ட்ராகன் 855 சிப்செட்டோட வருங்க இது ஃபோனு. ப்ரீமியமான ஃபோன் சொல்லலாம். இதெல்லாம் வந்து லான்ச்சிங் டைமில் 1,20,000 லான்ச் பண்ண ஃபோனு. அதே ஃபோன் நம்ம ஷாப்பில் வந்து அதே புத்தமுது கண்டிஷனில் கொஞ்சம் மாடல் மட்டும் ஓல்டு, ஆனால் பெர்ஃபார்மன்ஸுக்கு பஞ்சமே கிடையாது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 9000 ருபீஸ். வெறும் 9000க்கு சோனியில் எக்ஸ்பீரியாவில் 5 ஒரு சூப்பரான கண்டிஷனில் ரெண்டு கலர் ஸ்டாக் இருக்குது பாருங்க. இந்த ப்ளூ கலர், இந்த சில்வர் கலர், அந்த மாதிரி ரெண்டு கலர் ஸ்டாக் இருக்கும். இது வந்து நேவி ப்ளூன்னு சொல்லுவாங்க. இது ஒரு புத்த புது கண்டிஷன் இது இருக்குங்க. இது வந்து பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கும். ரெண்டுமே நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சோனி எக்ஸ்பீரியா 5 6 GB RAM 64 GB நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 9000 ருபீஸ். 9000க்கு சோனி எக்ஸ்பீரியா 5 ஒரு வர்த்தபிளான டிவைஸ் சொல்லலாம் இதெல்லாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனிலே வந்து சோனி எக்ஸ்பீரியாவில் வந்து 10 மார்க் 4. இது வந்து உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியா 5 பார்த்தல வந்து ஜியோ சிம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் ஆகாது. ஜியோ சிம் எடுக்கும், உங்களுக்கு ஆப் போட்டால் சப்போர்ட் ஆகும். இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து ஜியோ சிம் வந்து டைரெக்டாக வோல்ட்டு சப்போர்ட்டோட சோனி ஃபோன் நீங்கள் வாங்க நினச்சிங்கன்னா இந்த மாடல் மட்டும்தான் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஆப்ஷன் இருக்குது. இது நம்ம கொடுக்குற பைசா பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு ஸ்னாப் ட்ராகன் 695 ப்ராசரில் 6 GB RAM 120ல். இது வந்து மூணு கலர் பாருங்கள். இந்த சோனியில் வந்து இந்த மூணு கலர் நம்ம ஸ்டாக் இருக்குது. இது வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ருபீஸ். வெறும் 10,000 ரூபாய்க்கு இந்த சோனி எக்ஸ்பீரியாவில் 10 மார்க் 4 ஒரு சூப்பரான கண்டிஷனில் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோனிலே வந்து சோனியில் 12 GB RAM 256இல் Sony Xperia 1 Mark 3 unused phone புத்த புது கண்டிஷன். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 19,000, வெறும் 19,000க்கு இந்த சோனி எக்ஸ்பீரியாவில் உங்களுக்கு 1 Mark 3 ஒரு சூப்பரான ஃபோன், பக்காவான கண்டிஷன் கொடுக்குறாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே 12 GB RAM 2 எக்ஸில் ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்கும். இது வந்து சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. சோனி எக்ஸ்பீரியா 1 Mark 3, அதுலேயே வந்து 1 Mark 4 இருக்குங்க. 1 Mark 4 ஒரு சூப்பரான ஃபோனு. இதெல்லாம் வந்து 5G உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஒரு செமையான ஃபோனு. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 27,000, 27,000க்கு சோனி எக்ஸ்பீரியாவில் 1 Mark 4 unused phone, புத்தமது கண்டிஷனில் வெறும் 27,000 கொடுக்குறோங்க. இது நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணீங்களா? இதெல்லாம் வந்து ரயரான கலெக்ஷனாக சொல்லுவேன். இதெல்லாம் நம்மள்ட்ட ஷாப்பில் கெட் மொபைல்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். அது இவ்வளோ ப்ரைஸ் கம்மி நம்ம ஷாப்பில் மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ரயரான பீஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S23. S23 வந்து ஸ்னாப் ட்ராகன் 8 Gen 2. ஒரு சாம்சங்கோட ஹேண்டியான ஃபோனில் இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸும் இது வந்து கேமரா குவாலிட்டி வந்து எந்த ஃபோன்லேயும் கிடையாதுங்க. இந்த ஃபோனில் மட்டும்தான் கிடைக்கும். S25லையும் கிடையாது, S24லையும் கிடையாது. நம்ம எல்லாமே சேல்ஸ் பண்ணுறது தான், அதனால நமக்கு தெரியும். இது வந்து S23 வந்து ஒரு ஸ்னாப் ட்ராகன் 8 Gen 2வில் ஒரு சூப்பரான கண்டிஷனில் வரும். பிளாக்கு, க்ரீனு, இந்த ஒயிட்டு, இந்த rose colour, rose gold colour, 4 colour stock இருக்குது. இது நம்ம இந்த வாட்டி வந்து ப்ரைஸ் ஸ்டாப் பண்ணி வெறும் 31,000, 31,000க்கு சாம்சங்கில் S23 5G பக்காவாக 5G இருக்கும். அப்ராடு யூனிட் தான். ஆனால் வந்து அப்ராடு யூனிட் வந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. இந்தியன் டிவைஸோட ஒரு சூப்பரான கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் வந்து உங்களுக்கு 31,000, 31,000க்கு. வந்து ஆன்லைன் செக் பண்ணி 40,000 காட்டிப்போம். அதே ஃபோன் அன்யூஸ்ட் ஃபோன், பாக்ஸ் மட்டும் இருக்காது. உங்களுக்கு பவுச்சு, டெம்பர், உங்களுக்கு கேபிளோட வந்து உங்களுக்கு வெறும் 31,000க்கு இந்த சாம்சங்கில் S23 ஒரு ஹியூஜ் கலெக்ஷனே இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணுறோம், புக் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து தம்பினா இது வந்து ஃபாதர் ஃபோன்னு சொல்லலாம். சாம்சங் S23 Ultra. இது வந்து அப்படியே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஸ்டாக்கு. ஒரு ஸ்டிக்கர் கூட பிரிக்காம ஒரு புத்தம் புது கண்டிஷன். புத்தம் புதுசுனா புத்தம் புதுசு. பாக்ஸில் உள்ள எப்படி இருந்தால் பாக்ஸ் வெளியே இருக்கு, அது பாக்ஸ்க்குள்ளே இருக்கும் புதுசு. இது வந்து பாக்ஸ் உடச்சி பாக்ஸ் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. மற்றபடி பிராண்ட் நியூ கண்டிஷனில் வந்து இது வந்து 12 GB RAM 256 வந்து உங்களுக்கு வெறும் 50,000 ரூபாய்க்கும், இதுலேயும் வந்து 12 GB RAM 512 வந்து உங்களுக்கு வெறும் 53,500 ரூபா. உங்களுக்கு 512 GB 53,500 வரைக்கும். இது வந்து 256 50,000 வந்து ஒரு சூப்பரான டீல்னு சொல்லலாம். இது விட்டாலும் கிடைக்க வெறும் மூணே மூணு டிவைஸ். இதில் வந்து 512 GB ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ரெண்டு வந்து உங்களுக்கு 256 ஜிபியில் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் Z Flip 3, Z Flip 4, 3 வந்து உங்களுக்கு 8 GB RAM 256 22,000 கொடுக்குறோம். அதில் வந்து 4 வந்து உங்களுக்கு 27,000க்கு. ரெண்டுமே அன்யூஸ்டு புத்தம் புது கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ப்ளஸில் 13R. 13Rல வந்து ஒரு செமையான மாடல், இப்போ கரண்ட் மாடல், ரன்னிங் மாடல். இது வந்து 16 GB RAM 512 GB RAM unused phone, Snapdragon 8 Gen 3ல 16 GB RAM வேணும், 512 GB Rome வேணும், ஸ்னாப் ட்ராகன் 8 Gen 3 வேணும், எல்லாமே டோட்டலாக வேணும்னா இந்த பட்ஜெட்டில் இந்த ஃபோன் மட்டும் தான். வெறும் 35,000 ரூபா, 35,000. எல்லாமே ப்ரைஸ் டாப். இந்த வாட்டி எல்லா ஃபோனுமே ப்ரைஸ் டாப் தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் 35,000 கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு OnePlus 9 Pro 12 GB RAM 256 brand new கண்டிஷனில் வந்து உங்களுக்கு வெறும் 18,500 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். அதுலேயே வந்து 8 GB RAM 128 இது வந்து 17,000 கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து அன்யூஸ்ட் ஃபோன் பக்காவாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒன் ப்ளஸில் 12R, இது வந்து அன்யூஸ்ட் ஃபோன் பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம கொடுக்குற பைசா மதியம் வரும் 28,000, 28,000க்கு ஒன் ப்ளஸ் 12 ஆர்ல அன்யூஸ்ட் ஃபோன் புத்தம்புது கண்டிஷனில் கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ்லேயே வந்து உங்களுக்கு ஒன் ப்ளஸில் N20 5G, இது 6 GB 120, வெறும் 10,000 ரூபா, 10,000 ருபீஸ்க்கு இந்த N20 unused phone brand new condition பாருங்க, புத்தம் புதுசாக இருக்கும். வெறும் 10,000 கொடுக்குறோங்க இந்த ஒன் ப்ளஸில் N20 வந்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 சிவி, 14 சிவியில் வந்து 8 GB RAM 256 brand new condition. இது வந்து 22,000, 22,000க்கு வந்து இந்த 14 சிவியில் 8 GB RAM 256 GB கொடுக்குறோங்க. இது போக நிறைய மாடல்ஸுக்கு பிக்சலில் வந்து இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் டாப்பு. வாங்க பார்க்கலாம் ஒரு மாடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் 13 மினி. 13 மினி பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக்குஞ்சு மாதிரி இருக்கும் ஃபோனு. ஏன்னா அந்தளவு சைஸில் இருக்கும். ஒரு ரொம்ப ரொம்ப புத்தம்புது கண்டிஷனில் பேட்டரி ஹெல்த்லாம் உங்களுக்கு 100% இருக்குது பாருங்கள். ஃபோன் எப்படி இருக்கு பாருங்கள், அப்படியே வந்து புத்தம் புதுசாக இருக்கும். இதுக்கு வந்து கேபிள், பவுச்சு, டெம்பர் எல்லாம் போட்டு அழகாக வந்து நம்ம வெறும் 28,500 ரூபாய்க்கு இந்த ஐஃபோனில் வந்து 13 மினி அன்யூஸ்டு ஃபோன் புத்தம்புது கண்டிஷனில் நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து சூப்பரான ஃபோனு, விட்டால் கிடைக்காதுங்க. அதுலேயே வந்து ஐஃபோனில் வந்து 12 மினி இருக்குது. 12 மினியில் வந்து ஒரு மூணு கலர் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ, இந்த பிளாக்கு, இந்த க்ரீன், ஒரு மூணு கலர் இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஸ்டிக்கரை கூட பிரிக்காமல் ஒரு புதுசு ஃபோனுங்க, புதுசு புத்தம் புதுசாக இருக்கும். நான் வந்து வீடியோ அந்தளவுக்கு சொல்கிறேன்னா வந்து அந்தளவுக்கு புத்தம் புதுசாக இருக்குது. அது உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறேன்னு தெரியல, ஆனால் அந்தளவுக்கு புதுசாக இருக்குது. இது வந்து அன்யூஸ்டு ஃபோன் பிராண்ட். இது வந்து பவுச் போட்டு டெம்பர் போட்டு உங்களுக்கு கேபிளோட நம்ம கெட் மொபைல்ஸில் வந்து வெறும் 23,500 ரூபா, 23,500க்கு இந்த ஐஃபோனில் 12 மினி அன்யூஸ்டு ஃபோன் ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் வந்து 12 ப்ரோ. 12 ப்ரோ வந்து ஒரே ஒரு டிவைஸ், 256 GB நம்ம வெறும் 33,500 ரூபா, 33,500க்கு இந்த ஐஃபோனில் 12 ப்ரோ அன்யூஸ்டு கொடுக்குறோம். அதுலேயே வந்து ஐஃபோனில் வந்து இது வந்து 13 ப்ரோ. 13 ப்ரோ வந்து 256 GB, இதுவும் brand new condition unused phone. இது வந்து பவுச்சு, டெம்பர் எல்லாத்துக்குமே பவுச்சு, டெம்பர், கேபிள் நம்ம கொடுத்துட்டே தான் இருப்போம் ஃப்ரீயாக காம்ப்ளிமெண்ட்டாக. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் வந்து 47,000 ரூபா, 47,000. ஆமாம், 50,000, 51,000க்கு வந்து 13 ப்ரோ வித்துட்டு இருக்கோம். நம்ம ஷாப்பில் offer price unused phone, used phone 40,000க்கெல்லாம் கிடைக்கும். இது வந்து அன்யூஸ்ட் ஃபோன் 100% பேட்டரியில் வெறும் 47,000 கொடுக்குறோம். அதுலேயே வந்து 13 ப்ரோ மேக்ஸ் இருக்குது. 13 ப்ரோ மேக்ஸில் நிறைய டிவைஸ் எடுத்திருந்தோம், எல்லாம் சோல்ட் அவுட், சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. 512 ஜிபியில் ஒன்று இருக்குது, 256 ஜிபியில் ரெண்டு இருக்குது. 512 ஜிபி நம்ம கொடுக்குற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 55,000 கொடுக்குறோம் இந்த வாட்டி. அதில் வந்து 256 வந்து 51,000, 51,000க்கு ஐஃபோனில் வந்து 13 ப்ரோ மேக்ஸ் 100% பேட்டரியில் வந்து வெறும் 51,000க்கு 256உம் 55,000க்கு வந்து 512 ஜிபி வேறுன்னு கொடுக்குறோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மோஸ்ட் டிமாண்ட், மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டாக போயிருக்கிற கூகுளில் பிக்சல் ஃபோன்ஸு எல்லாமே வந்து இந்த வாட்டி தர ரேட் ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் டாப் பண்ணி சூப்பரான ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து Pixel 7 Pro most demand model. இது வந்து 12 GB 120 unused phone புத்தம்புது கண்டிஷனில் வெறும் 27,000, 27,000 கொடுக்குறோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் பிக்சலில் 7a, 7a வந்து இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் ட்ராப் பண்ணி வெறும் 17,500, 17,500க்கு கூகுள் பிக்சல் 7 A++ category அப்படியே புத்தமுது கண்டிஷனில் வெறும் 17,500 கொடுக்குறாங்க கூகுள் பிக்சல் 7ஏல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சலில் 6a, 6a வந்து 6 GB 128. இதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷன். நம்ம கெட் மொபைல்ஸ் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 14,500, 14,500க்கு கூகுளில் பிக்சலில் 6 unused phone, untouch phone, புத்தம்புது கண்டிஷனில் வெறும் 14,500 கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சலில் 6 ப்ரோ, 6 ப்ரோவில் வந்து சூப்பரான கண்டிஷனில் 256 GB 256 GB variant, புது கண்டிஷனில் வந்து 23,500 ரூபா, 23,500க்கு கூகுள் பிக்சலில் 6 ப்ரோ அன்யூஸ்டு ஃபோன் புத்தமுது கண்டிஷனில் வெறும் 23,500 கொடுக்குறோம். அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 7, 7 லாஸ்ட் டைம் 20,000 கொடுத்துருந்தோம். இந்த வாட்டி அதையும் உடச்சி ரொம்ப ப்ரைஸ் ட்ராப் பண்ணி வெறும் 18,500 ரூபா, 18,500 ருபீஸ்க்கு கூகுளில் pixel 7 unused phone, untouch phone, புத்தமுது கண்டிஷனில் கூகுள் பிக்சல் 7ல் பாருங்க. பிளாக்கு, ஒயிட்டு, க்ரீன்னு வித விதமான கலரில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 18,500 ரூபா, 18,500க்கு இந்த வாட்டி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோங்க. இந்த மந்த் ஸ்டார்டிங் ஆஃபரில் எல்லாம் ப்ரைஸ் ட்ராப்பு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 8, 8 GB 128 GB வரும், அன்யூஸ்ட் ஃபோன், பிராண்ட் கண்டிஷனில் வெறும் 23,500, வெறும் 23,500க்கு இந்த வாட்டி கொடுக்குறோம். பிக்சல் 8ல் இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே கிடைக்காது, அடிச்சு சொல்லுவேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சலில் ஃபோல்டு, ஃபோல்டில் யார்ட்டையுமே இல்லை, நம்மள்ட்ட மட்டும் ஸ்டாக் இருக்குது. வெறும் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குது, அவ்வளோதான். சீக்கிரம் புக் பண்ணுறோம், புக் பண்ணிங்க. வெறும் ரெண்டே ரெண்டு piece. Pixel fold Tensor G2 சிப்செட்டில் 12 GB RAM 256 GB brand கண்டிஷனில் இந்த வாட்டி வெறும் 40,000 ரூபா, 40,000 ருபீஸ்க்கு இந்த கூகுளில் பிக்சலில் ஃபோல்டு கொடுக்குறோம். இதெல்லாம் சூப்பரான டீல். இந்த ப்ரைஸுக்கு பிக்சல் ஃபோன்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு கண்டிஷனும் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சூப்பரான டீலை கொடுத்துருக்கோம். சீக்கிரம் புக் பண்ணுறோம், புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருக்க நம்புறேன். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து எல்லா மாடல்ஸுமே ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் ட்ராப் பண்ணியிருக்கோம். பிக்சல் ஃபோன்ஸு, சாம்சங் ஃபோன்ஸு, அந்த மாதிரி அன்யூஸ்டு ஃபோன்ஸோட கிளியரான ஷார்ட் வீடியோ மட்டும் இதில் எடுத்திருக்கோம். இது போக லைட் யூஸ்டு ஃபோன்ஸ் உங்கள்கிட்ட இல்லைங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட இருக்குது. இந்த வீடியோவில் வந்து யூஸ்டு ஃபோன்ஸோட கலெக்ஷன்ஸ் கிடையாது. யூஸ்டு ஃபோன்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஹாய்னு மெசேஜ், நம்ம கீழே நம்பர் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுக்குறோம், ரெண்டு நம்பர் இருக்கும். அந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். அது வந்து நீங்கள் ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சா நம்மள்ட்ட இருக்கிற கேட்டலாக் உங்களுக்கு அழகாக போட்டு தருவோம். அதுலேருந்து உங்களுக்கு என்ன மாடல் பிடிக்குதோ அதோட வீடியோ தனியாக கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு அனுப்பிச்சு தருவோம். அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு தான். தாராளமாக அமௌண்ட் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு வாங்கிக்கலாம். ப்ரீபெய்ட் கொரியர் மட்டும் தான் இருக்குது. அது போக வந்து நேரில் நம்ம ஷாப்பிங் லொக்கேட்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் 9th ஸ்ட்ரீட்ல லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். இந்த வாட்டி எல்லா மாடல்ஸுமே ப்ரைஸ் ட்ராப். இந்த ப்ரைஸுக்கு அடுத்த வாட்டி கிடைக்குமே கேட்டால் டவுட்டு தான். இந்த வாட்டி எல்லாம் ப்ரைஸ் ட்ராப் பண்ணிக்கோ. இந்த ஆகஸ்ட் மந்த் ஸ்டார்டிங் ஆஃபரை வந்து இதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த வீடியோவில் ஸ்டார்டிங் சொல்லியிருந்தோம், பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு சூப்பரான கிஃப்ட் கொடுக்குறோன்னு போன வீடியோவில் கொடுக்குறோம். போன வீடியோ பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறதுக்கு அதோட வின்னர் யாருன்னு சைடில் போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி சூப்பரான கமெண்ட் போடுங்க, சூப்பரான கிஃப்ட் வந்து நீங்கள் வின் பண்ணிக்கோங்க. அப்போ thank you friends, thanks for வாட்சிங் இந்த வீடியோ. சூப்பரான இனி நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கலாம். இந்த வாட்டி ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் டாம சீக்கிரம் உங்கள் ஆர்டர்ஸை சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது விட்டால் கிடைக்காது, அதுக்கப்புறம் கிடைக்காது. அப்போ பாய், thanks for வாட்சிங் இந்த வீடியோ. பாய் பாய்.